தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னை காண குரல் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது உட்பகை குரல் எண் எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது எல்பகவு அன்ன சிறுமை ஆயினும் உள்பகை உள்ளதாம் கேடு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது காண பொருள் எள்ளின் பாதி அளவு சிறியதே ஆயினும் உட்பகை குடும்பத்தையே அழித்துவிடும் வலிமை மிக்கது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் குடும்பத்திற்குள் பகைக்கான காரணம் சிறியதாக இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகளின் விளைவு பெரியதாக மாறி உறவையே அழித்துவிடும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி